Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பல படங்களை டிஸ்ட்ரிபியூட் செய்துள்ள ரீல் பெட்டி நிறுவனம் மற்றும் தரியோ ஃபிலிம் நிறுவனத்துடன் இணைந்து தயாரித்திருக்கும் படம் அதோ முகம். சுனில் தேவ் எழுதி இயக்கியிருக்கிறார். கதையிலும் காட்சி அமைப்பிலும் வித்தியாசம் காட்டி ஆர்வத்துடன் படத்தை பண்ணியிருக்கிறார்கள் பட டெக்னீஷியன்ஸ். சமீபத்தில் வந்ததில் இவ்வளவு திருப்பங்கள் ட்விஸ்டுடன் ஒரு படத்தை பார்த்ததில்லை என்றே தோன்றுகிறது. இறுதி வரை ட்விஸ்ட் இருந்து கொண்டே பார்ப்பவர்களுக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்துகிறது. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம். திருமண நாளில் மனைவியை இம்ப்ரெஸ் பண்ண நினைக்கும் ஹீரோ தனது மனைவி ஃபோனில் அவளுக்கு தெரியாமல் ஸ்பை ஆப் ஒன்றை இன்ஸ்டால் செய்கிறான். அதன் மூலம் எங்கேயோ இருந்தாலும் மனைவியின் நடவடிக்கைகளை வீடியோவாக எடிட் செய்து அவளுக்கு போட்டு காட்டி த்ரில்லிங் ஏற்படுத்த வேண்டும் என்பது நண்பன் ஒருவன் கொடுக்கும் ஐடியா. அதை செய்யும் ஹீரோ சந்திக்கும் நிகழ்வுகள் எதிர்பாராதது, அதிர்ச்சிகரமானது. இரண்டாம் பாகத்தில் இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களோடு சந்திக்கிறேன் என்று டைரக்டர் சொல்லாமல் சொல்லி இப்படத்தை முடிக்கிறார். ஊட்டி, குன்னூர் பகுதிகளில்தான் படத்தின் முழு படப்பிடிப்பையும் நடத்தியிருக்கிறார்கள். அதோ முகம் என்றால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் முகம் என்பதாக ஒரு பொருள் என்று அந்த கால இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. படத்தில் ஹீரோவாக நடித்திருப்பவர் எஸ்பி சித்தார்த். அருண் பாண்டியனின் சகோதரி மகனான இவர் யதார்த்தமாக இருக்கிறார். திகைத்து போய் நடிப்பதில் இயல்பாக வருகிறார். படம் முழுக்க ஹீரோவின் மனைவியாக வரும் சைதன்யாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் உள்ள கேரக்டர். நன்றாக நடித்து உள்ளார். மற்றும் இவர்களுடன் அனந்த்நாக், சரித்திரன், நக்லைட்ஸ் கவி, வர்கீஸ், பிபின் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இவர்களுடன் வித்தியாசமான ஒரு கௌரவ வேடத்தில் டிஃப்ரெண்ட் கெட்டப்பில் திருப்புமுனை கேரக்டரில் நடித்திருக்கிறார் அருண் பாண்டியன். ஒளிப்பதிவாளர் அருண் விஜயகுமார், பின்னணி இசை சரண் ராகவன், எடிட்டர் விஷ்ணு விஜயன் மூன்று பேருமே தங்களது பங்கை சிறப்பாக செய்து படத்தை கவனிக்க வைத்திருக்கிறார்கள். படத்தின் அடுத்தடுத்த மூமெண்ட்ஸான சீன்ஸ் எல்லாமே ஓகே தான். ஹீரோ எவர் கண்களிலும் படாமல் நேரடியாக ஃபாலோ செய்வதில் இன்னும் கொஞ்சம் த்ரில் ஏற்படுத்தியிருக்கலாம். மற்றபடி சஸ்பென்ஸ் த்ரில்லராக அடுத்தடுத்து திருப்பங்கள் கொடுத்து படத்தை கொடுத்திருக்கும் இயக்குனரை தட்டி கொடுத்து பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.